நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Raji,
எல்லார்கிட்ட இருந்தும் தப்பிச்சிட்டோம். ஆனா அப்பா கிட்ட முடியாது. உண்மையை சொல்லிதான் ஆகணும் போல. வேற வழியே இல்லை. என்னப்பா?
அம்மா, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
சொல்லுங்கப்பா.
ஐயாவுக்கு உடம்பு முடியலன்னதும் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பார்த்துட்டு போறாங்க. சுத்துப்பட்டு கிராமத்துல இருக்கிற உறவுக்காரங்க சொந்தக்காரங்களாம் வண்டி கட்டிட்டு வந்து பார்த்துட்டு போறாங்க. ஆனா முக்கியமா வந்து பார்க்க வேண்டிய ஆள் மட்டும் இன்னும் வரவே இல்லை.
அது
என்ன பிரச்சனையா இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்துல விருப்ப வெறுப்புல யாரும் பார்க்க மாட்டாங்கம்மா. ஆனா அதையும் மீறி ஒருத்தன் யோசிக்கிறானா என்ன அர்த்தமா?
அப்பா டைரக்டா பாயிண்ட்டுக்கு வராம ஏன் இப்படி சுத்தி வளைக்கிறாரு? ஒருவேளை என் வாயாலே நானே உண்மையை ஒத்துக்கணும்னு எதிர்பார்க்கறாரோ?
என்னம்மா எதுவும் பேசாம இருக்க? ஏதாவது தப்பா கேட்டனா? ஐயா தான் எல்லாம் வயசுல நிமிர்ந்து நடந்தாருன்னா பத்து யானைக்கு சமமா. அவ்வளோ கம்பீரம், அப்படி ஒரு தோரணை. முன்ன பின்ன தெரியாதவங்க கூட அவரை பார்த்தா கையெடுத்து கும்பிட்டு போவான். அப்படிப்பட்டவரு இப்ப சாஞ்சு கிடக்குறாருன்னா ஓடி வந்து பார்க்க வேணாமா?
கண்டிப்பா பார்க்கணும்பா.
அது ஏன் அவனுக்கு புரியல சொல்லுமா? அது ஏன் அவனுக்கு புரியல? குடும்பம்னா ஆயிரம் தகராறு வரதான் செய்யும். அதுக்காக உறவுலன்னு ஆயிடுமா? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
நானும் அதை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
எனக்கே கொதிக்குதுன்னா உனக்கு எப்படி இருக்கும்? என்னால புரிஞ்சிக்க முடியுதுமா? சொல்லுமா, அவனை என்ன பண்ணலாம்? சரிம்மா, அவனை நம்ம இடத்துக்கு வர வச்சு திட்டவா, இல்ல நானே போய் அவன் இடத்துல திட்டவா? சொல்லுமா.
விருப்பம் இல்லாதவங்கள என்னப்பா சொல்ல முடியும்? இதெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. தானா தோணணும். திட்டுறதுனாலலாம் எதுவும் நடக்க போறதில்ல.
அப்ப அப்படியே விட்டுற சொல்றியா? என்னால முடியாதுமா. வெளியில இருந்து பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? சரி, வெளியில இருக்கிறவங்கள விடு, உள்ள இருக்கிற ஐயா என்னை பத்தி என்ன நினைப்பாரு? ஐயா பாக்கணும்னு ஆசைப்பட்டா அது நடந்தே ஆகணும். நமக்காக இல்லைனா கூட ஐயாவுக்காக அவன் வந்தே ஆகணும்.
நானும் வந்ததுல இருந்து போன்ல ட்ரை பண்ணிட்டு தான்ப்பா இருக்கேன். ஆனா அவர் எடுக்கவே மாட்டேங்கிறாரு.
நீ ஏம்மா அவன் போனுக்கு ட்ரை பண்ற? அந்த அளவுக்குலாம் அந்த பையனுக்கு அருகது கிடையாது. நீ விடுமா, நான் பாத்துக்கிறேன். அந்த பையனை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். போ, அவனை பத்தி யோசிக்காத. Raji,
என்னப்பா?
அப்புறம் மதியம் மாப்பிள்ளைக்கு என்ன சமைக்க சொல்லட்டும்?
அப்பா, யார சொல்றீங்க?
மாப்பிள்ளையே தாம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே மாப்பிள்ளை தானே.
Karthik வந்து
சொல்லுமா, அவர் என்ன விரும்பி சாப்பிடுவாருன்னு உனக்கு தான் நல்லா தெரியுமே.
அது வந்து
ஏம்மா இவ்வளவு யோசிக்கிற? நீ மாப்பிள்ளைய புரிஞ்ச வச்சுக்கிட்டதை விட அவர் உன்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். என்னம்மா அப்படி பாக்குற? ஏதோ மஷ்ரூம் ஃப்ரையாமே உனக்கு ரொம்ப பிடிக்கும்னாரு, அதான் செய்ய சொன்னாரு. உனக்கு பிடிச்சிருந்தா அவருக்கும் பிடிக்கும் தானே?
அப்பா என்னாச்சு உங்களுக்கு?
உண்மைதாம்மா சொல்றேன், மாப்பிள்ளை தான் சொன்னாரு.
அப்பா நீங்க இப்ப யார பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
மாப்பிள்ளைய பத்தி தாம்மா.
அப்போ இதுக்கு முன்னாடி நீங்க யார பத்திப்பா பேசிட்டு இருந்தீங்க?
அதுவாமா, உன் மாமாங்காரன் ரவியை பத்தி தான். உன் கல்யாண நேரத்துல மாப்பிள்ளைய வெட்ட வந்தானே அந்த மடப்பைய தான்.
பயங்கரமா குழப்புறாரே.
ஐயாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தகவல் சொல்லியும் எட்டி பார்க்கவே இல்லையே. என்ன திமிரு இருக்கும்.
அது இருக்கட்டும்பா, இந்த பிரச்சனைக்கு நடுவுல நம்ம Karthik எப்படி வந்தாரு?
நடுவுல இல்லம்மா, மாப்பிள்ளை நேத்தே வந்துட்டாரு. ஆனா அதை உன்கிட்ட சொல்ல வேணான்னு சொன்னாரு.
ஏன்பா?
ஏன்னா கதை இப்ப கொஞ்சம் போரா போகுது, சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணுங்க மாமான்னு சொன்னாரு. அதான் நானும் உன்கிட்ட சொல்லல.
அப்பா நிஜமாவா?
ஆமாம்மா, சந்தேகமா இருந்தா கொல்ல பக்கம் போய் பாரேன். ஏய், என்னது இது?
அத்தைக்கு காப்பி எடுத்துட்டு போறேங்க.
குடு இது. அம்மா, இதை எடுத்துன்னு போய் மாப்பிள்ளை கிட்ட கொடு.
என்னம்மா இதெல்லாம்?
ஆமாம்மா, மாப்பிள்ளை நேத்தே வந்துட்டாரு. உங்க அப்பா தாத்தா பக்கத்திலேயே உட்காந்துட்டதுனால மாப்பிள்ளை தான் அங்கோடவும் இங்கோடவும் மொத்த வேலையும் பாக்குறாரு. சரி போ, மாப்பிள்ளை கொல்லப்புறத்துல தான் இருக்காரு, போய் பாரு.
இந்தா
எங்களையெல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிட்டீங்களா?
Karthik, இந்தா குடி. நீ எப்போ வந்த?
உனக்கு முன்னாடியே வந்துட்டேன்.
நீ வரமாட்டேன்னு நினைச்சேன். ஆனா நீ வந்திருக்கேன்னு அப்பா இப்பதான் சொன்னாரு. என்னால இதை நம்பவே முடியல. Thanks
எதுக்கு?
நீங்க வந்ததுக்கு.
நான் வர வேணான்னு சொன்னதுக்கு நீ அர்த்தம் புரியாம எங்க வராம இருந்துருவியோன்னு நான் ரொம்ப கவலையா இருந்தேன். பாக்குறவங்களாம் நீ எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கு முன்னாடி இங்க கிளம்பி வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறத பார்க்கும்போதுதான் நான் தான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்னு தோணுது. சாரி.
இதுவும் என்னோட வீடு தான். இந்த மாதிரி நேரத்தில் தான் நான் இங்கே இருக்கணும். இது என்னோட கடமை. மற்றவங்களாம் என்னை பெருமையாக நினைக்கணும்லாம் நான் இதை செய்யலை. நமக்கு வேண்டப்பட்டவங்க யாருக்காக இருந்தாலும் நான் இதான் செஞ்சுருப்பேன். அதனால தான் நீ வர வேணான்னு சொல்லியும் நான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனை உனக்கும் எனக்கும் தானே. இதில் மற்றவங்கள நாம ஏன் கஷ்டப்படுத்தணும்? நானும் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
எதுக்கு?
என்னதான் இருந்தாலும் நான் அன்றைக்கி உன்கிட்ட அப்படி நடந்திருக்கக்கூடாது.
நீ எதை சொல்றன்னு தெரியல.
உன் தாத்தா சீரியஸாக இருக்கன்ற தகவலை கேட்டு நீ அழுதுட்டு இருக்கும்போது கூட நான் உனக்கு ஆறுதல் சொல்ல, அது என்னோட தப்பு தான். நான் அப்படி செஞ்சிருக்கக்கூடாது.
இல்ல, நீ ஆரம்பத்துல ஊருக்கு கிளம்பலான்னு தான் கூப்பிட்ட. நான் தான் உன்னை ஏதேதோ சொல்லி கோவப்படுத்திட்டேன். அதுவும் இல்லாம நானும் அவசரப்பட்டு இங்க தனியா கிளம்பி வந்திருக்க கூடாது.
இல்லை இல்லை, நீ கிளம்பி வந்தது கரெக்ட் தான் Raji. உன் இடத்துல நான் இருந்திருந்தாலும் அப்படி தான் நடந்துட்டு இருந்திருப்பேன். நீ கிளம்பி வராமல் இருந்திருந்தா தான் தப்பாக இருக்கும். நமக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை ஓடிட்டு இருந்தாலும் உன் வீட்டு ஆளுங்களை என்னால் பிரித்து பார்க்க முடியல. என் மேலே உன் வீட்டில் எவ்வளோ Anbu வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக நான் வரலன்னா என்னை மட்டும் இல்லை, உன்னையும் சேர்த்து தப்பாக நினச்சிருப்பாங்க. அதனால தான் உன்னை முதல்ல பஸ் ஏற்றி விட்டுட்டு பின்னாடியே நான் பைக்கில் வந்துட்டேன். எனக்கு முன்னாடி நீ வந்திருப்பேன்னு நினச்சேன். ஆனால் நீ வந்து சேர லேட் ஆயிடுச்சு.
சீக்கிரம் வந்து நல்ல பேரை நீயே தட்டிக்கிட்ட, அப்படிதானே?
என்ன Raji இப்படி சொல்கிற?
வேற எப்படி சொல்றது? சொந்த பேத்திக்கு இல்லாத அக்கறை மாப்பிள்ளைக்கு இருக்குன்னு ஊரே புகழணும், அப்படிதானே?
Raji,
என்ன பயந்துட்டியா? சும்மா கலாச்ச. என்னை எப்படியெல்லாம் நீ டென்ஷன் ஆக்குன? என்கிட்ட அடிக்கடி கேட்பல்ல உன்னை ஏன் பிடிச்சிருக்குன்னு. இந்த மாதிரி நீ நடந்துக்கிறதுனால தான் உன்னை பிடிச்சிருக்கு. நமக்குள்ள பர்சனலா சில மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவெல்லாம் இருந்தாலும் எல்லாம் நமக்குள்ளேயே இருக்கட்டும்னு நினைக்கிறதோட மத்தவங்க சந்தோஷம் பாழாயிடக்கூடாதுன்னு யோசிச்ச பாரு. அந்த குணம்தான் என்னை உன்கிட்ட அடிமையாக்கிடுச்சு.
இப்படி நீ என்னை பாராட்டுற அளவுக்கு நான் எதுவும் பெருசாக செய்யலை. எப்பவும் போல தான் இப்போவும் நடந்துக்கிட்டேன்.
அப்படியெல்லாம் இல்லை. பல முறை நீ செய்யறது பேசுறதெல்லாம் பார்க்கும்போது இதுதான் நம்ம Karthikனு பெருமைப்பட வச்சிருக்கு. ஆனா இப்ப கொஞ்ச நாளா நீ பேசுறது செய்யறதெல்லாம் பார்க்கும்போது இதுவா நம்ம Karthikனு என்னை பயப்பட வைக்குது.
Raji, உடம்பு சரியில்லாதவரை பார்க்க வந்திருக்கோம். இங்கே நம்ம பிரச்சனை ஆரம்பிக்க வேணாம்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை இதோட விடு ப்ளீஸ்.
இல்ல Karthik.
வேணாம், திரும்பவும் சொல்கிறேன். நான் இங்கே வந்தது உனக்காகவும் இல்லை, எனக்காகவும் இல்லை, உங்கள் அப்பாக்காக. அவருக்கு மரியாதை கொடுத்து தான் உங்கள் தாத்தாவை பார்க்க வந்தேன்.
அப்ப நீ எனக்காக வரல, அப்படிதானே Karthik?
Raji,
எங்க அப்பாவுக்காக வந்திருக்க. நீ எனக்காக வந்தேன்னு பெருமையா நடிச்சது என் தப்பு, அப்படிதானே?
நான் வரலன்னு சொன்னாலும் கோச்சிக்கிறேன், வந்ததுக்கு காரணம் சொன்னாலும் கோச்சிக்கிறேன். வேற என்ன என்னதான் பண்ண சொல்கிற?
நீ எதுவும் பண்ண வேணாம். அதான் நீ வந்ததுக்கு ஒரு அழகான விளக்கம் கொடுத்தியே, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்?
நீ ஒன்னும் தப்பா சொல்லல, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நான் வரேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க வா வடிவு. பிள்ளைய பாத்தியா?
என்னத்த
ம்.
Raji,
ம்.
இந்தாம்மா இந்த புடவைய கட்டிக்க.
என்னம்மா?
இல்ல, உங்க தாத்தா உன் பிறந்த நாளுக்கு ஆசையா வாங்கி வச்சாருமா. அவர் கையால உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாருமா. அதுக்குள்ள அவருக்கு இப்படி ஆயிடுச்சு. Raji, நீ இந்த புடவைய கட்டிக்கிட்டு தாத்தா முன்னாடி போய் நின்னீன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாருமா.
ராஜிம்மா, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. உன் புருஷனுக்கும் உனக்கும் சரியா பேச்சுவார்த்தை இல்லையா?
அப்படிலாம் எதுவும் இல்ல பாட்டி.
பாட்டிக்கிட்டையும் பெத்த அம்மா கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போதே தெரியுது உங்களுக்குள்ள ஏதோ சொல்ல முடியாத பிரச்சனைன்னு.
இல்ல பாட்டி, நாங்க எப்பவும் போலதான் இருக்கோம்.
மறுபடியும் பொய் சொல்லாத Raji. நான் கூட வந்ததுலேருந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் பட்டும் படாம தான் பாத்துக்கிறீங்க, பேசிக்கிறீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது மன வருத்தம் இருந்தா சொல்லுமா.
ராஜிம்மா, மனசுக்குள்ள பூட்டி வச்ச கவலையும் பொட்டிக்குள்ள பூட்டி வச்ச சேலையும் பாலாதான் போகும். முதல்ல அதை வெளியே எடுத்து வீசு.
ஆமா Raji, சண்டை சச்சரவு யாருக்குத்தான் இல்ல. அதை அதோட மறந்துடணுமா. சும்மா மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சிருந்தா உங்க ரெண்டு பேத்துக்கு நல்லது இல்லம்மா.
நானும் உங்க அப்பாவும் போடாத சண்டையா? உங்க அப்பா என்னை எவ்வளவு அடிச்சிருக்காரு, திட்டியிருக்காரு. உங்க அப்பா என் மேல கோவமா இருந்தா வீட்டுல சாப்பிடவே மாட்டாரு. அவரு சாப்பிடலைனா நானும் சாப்பிட மாட்டேன். நான் வெறும் வயித்தோட இருந்தா அவரு தாங்க மாட்டாரு. அதுக்காகவே சண்டையை விட்டுட்டு சமாதானமா சாப்பிட வந்துருவாரு. இதுதாம்மா வாழ்க்கை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கற சுகமே தனிமா.
உன் புருஷன் பாக்கறதுக்கு தான் முரட மாதிரி இருக்கான். பழகுனா அவன் ஒரு குழந்தை. நாலு நாள் பழகுன எங்களுக்கே இவ்வளவு தெரிஞ்சிருக்குன்னா உனக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்கணும். அவனை வாழ்க்கை துணையா தேர்ந்தெடுத்தது நீதானே. நீ போய் அவங்கிட்ட சங்கடப்படலாமா? சங்கடத்தையெல்லாம் விட்டுட்டு நீ போய் பேசுமா. அவனே உன் மேல கோவமா இருந்தாலும் நீ கொஞ்சம் அனுசரிச்சு போ. உன் தாத்தாவுக்கு முடியலன்னதும் அடுத்த நிமிஷமே கிளம்பி இங்க வந்துட்டான். இன்னைக்கு அவன் வந்ததுக்கு காரணம் உன் தாத்தாவோ இல்ல நானோ இல்ல நீதாம்மா. உன்னை நேசிக்கிறனாலதான் எங்களை மதிச்சு இங்க வந்திருக்கான். இல்லன்னா அவன் எதுக்குமா இங்க வர போறான்?
ஆமா Raji, மாப்பிள வந்ததுலேருந்தே இந்த வீட்ல ஒரு மாறுதல் தெரியுது.
நமக்காக அவன் இவ்வளவு தூரம் வந்திருக்கான். அவன்கிட்ட பேசாம நீ வீம்பு பண்ணாத Raji.
Raji, தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாதுமா. எல்லா பிரச்சனையும் என்னைக்காவது ஒரு நாள் முடிவுக்கு வந்தே தீரும். அது ஏன் இன்னைக்கே இருக்கக்கூடாது? பிரச்சனை உருவாகிற இடம் நம்ம மனசுதாம்மா. அத முதல்ல நாம சுத்தமா வச்சிருக்கணும். உன் புருஷங்கிட்ட மனசு விட்டு பேசுனா எல்லாம் சரியாயிடும்மா.
ஆமாங்கண்ணு, நீ யோசிக்காம உன் புருஷங்கிட்ட போய் பேசுமா. நீயும் உன் புருஷனும் சேர்ந்திருந்தாதான் எங்க எல்லாருக்கும் நிம்மதி. தாத்தாவுக்கு இப்படி இருக்கும்போது அவர் மனச சங்கடப்படுற மாதிரி நடந்துக்காதம்மா. உங்க ரெண்டு பேரோட சந்தோஷம்தான் அவருக்கு ரொம்ப முக்கியம்.
சரிங்க பாட்டி, நான் பேசுறேன்.
ரொம்ப யோசிக்காதம்மா, போய் பேசு. நாளைக்கு காலையில இந்த புடவைய கட்டிக்கிட்டு தாத்தா கிட்ட போய் நீங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கணும்.
சரிங்க பாட்டி.
இந்தாம்மா என் ராசாத்தி.
<laughs>
தூங்குங்க தாத்தா.
இருக்கட்டும்பா.
இப்போ எப்படி இருக்கு
ம்,
உங்களுக்கு? ஒன்றும் இல்லை தாத்தா. நீங்களா உங்கள் மனசுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. வாழணும்னு கொஞ்சம் ஆசைப்படுங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. கண்டிப்பாக நீங்கள் நல்லபடியாக எந்திரிச்சு வருவீங்க.
வாழணுங்கிற ஆசையெல்லாம் இல்லப்பா. வாழ்ந்த வரைக்கும் திருப்தியா வாழ்ந்தாச்சு. போகும்போது தொந்தரவு பண்ணாம எப்படி நல்லபடியா வாழ்ந்தோமோ அதே மாதிரி நல்லபடியா போய் சேர்ந்துடணும். என்னடா கிழவன் என்ன சாக மாட்டேங்கிறான்னு யாரும் யோசிக்க கூடாது.
தாத்தா, ஒரு விஷயம் எப்பவும் மறந்துடாதீங்க. சுற்றும் வரை பூமி, சுடும் வரை நெருப்பு, போராடும் வரை மனிதன். நம்ம எப்போ தோத்துட்டோம் நம்ம ஒத்துக்கிறோமோ அப்போ தான் நம்ம நிஜமாவே தோத்துட்டோம். நம்ம ஒத்துக்காத வரைக்கும் தோத்து போயிட்டோன்னு யாருமே சொல்ல முடியாது தாத்தா.
ஜெயிப்பு தோப்பெல்லாம் செத்து போறதுல ஒன்றும் இல்லப்பா, நல்லபடியா வாழ்றதுல தான்ப்பா இருக்கு. நான் உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்ப்பா.
என்ன தாத்தா?
உனக்கும் ராஜிக்கும் என்னப்பா பிரச்சனை?
ஒன்றும் இல்லை தாத்தா.
பொய் சொல்லாதப்பா. வீட்டில் எல்லாரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதப்பா. அப்படி என்னப்பா உங்களுக்குள்ள பிரச்சனை? நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுப்பா.
சொல்லுங்க தாத்தா.
ஒன்றுமே இல்லாம சாதாரண கூலி தொழிலாளியாக தான் என் வாழ்க்கையை ஆரம்பிச்சேன். ஆனால் இன்னைக்கு ஆயிரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு நான் வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வளர்ச்சி எப்படி வந்ததுன்னு நினைக்கிறேன். கடுமையாக கஷ்டப்பட்டேன், உழைச்சேன், நிறைய பேர்கிட்ட சண்டை போட்டிருக்கேன். இதையெல்லாம் தாண்டி தான் என்னால் இந்த இடத்துக்கு வர முடிஞ்சுது. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னோட பெரிய சம்பாத்தியம் நினைக்கிறது இந்த குடும்பத்தை மட்டும்தான்ப்பா. அதுலேயும் முக்கியமா நான் சம்பாதிக்க காரணமாக இருந்தது உங்க பாட்டி தான்ப்பா. பொண்டாட்டி ஒருத்தி மட்டும் நல்ல விதமா அமைஞ்சிட்டான்னா உலகம் மொத்தமும் நம்ம காலு கீழே வந்துரும்பா. உலகம் மொத்தத்தையும் நீ ஜெயிச்சாலும் சரியான பொண்டாட்டி அமையலன்னா உலகத்தை ஜெயிச்சதுல அர்த்தமே இல்லாம போயிடும்பா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உலகம் மொத்தத்தையும் நீ ஜெயிச்சாலும் சரியான பொண்டாட்டி அமையலன்னா உலகத்தை ஜெயிச்சதுல அர்த்தமே இல்லாம போயிடும்பா. பிறக்கிறப்பவே எல்லாரும் நல்ல புருஷன் பொண்டாட்டியா பிறக்கிறது இல்ல. தப்பு பண்ணி தப்பு பண்ணி தான் நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் போட்டு தான் அதுல கத்துக்கிட்டதை வச்சுதான் ஒருத்தங்களால நல்ல புருஷன் பொண்டாட்டியா வாழ முடியும். சண்டையே போடாம இருக்கிறவங்க நல்ல புருஷன் பொண்டாட்டி கிடையாது. யாரு சண்டைக்கு அப்புறமும் சீக்கிரம் சேர்ந்துக்கிறாங்களோ அவங்க தான் நல்ல புருஷன் பொண்டாட்டியா நடந்துக்க முடியும். நான் படிக்காதவன், என்னை விட நீங்களாம் நல்லா படிச்சவங்க. ஆனா வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சண்டை போடுறீங்க. விட்டு கொடுக்கறதுக்கும் தோத்து போறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குப்பா. நிறைய பேர் விட்டு கொடுக்கறதையும் இறங்கி வர்றதையும் தோத்து போறதா நினைச்சு குழப்பிக்கிறாங்கப்பா.
தாத்தா, இப்போ எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட சொல்கிறீங்க?
படுக்கையில கிடந்தாலும் என் கண்ணு காதெல்லாம் நல்லாதான்ப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீயும் ராஜியும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கிட்டதாவே தெரியலையே. அவன் என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும்போது நீ இந்த பக்கமே வர்றதில்ல. நீ என்ன ஏதுன்னு என்கிட்ட வந்து பேசுறப்போ Raji இந்த பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டேங்கிறா. வந்ததுல இருந்து உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா ஒரு தடவை கூட நான் பார்த்ததில்ல. என்னப்பா பிரச்சனை உங்களுக்குள்ள?
அப்படிலாம் எதுவும் இல்லை தாத்தா.
பொய் சொல்லாத. நீங்க வாயை திறந்து பேசலைன்னா கூட எனக்கு புரியும். நீங்க ரெண்டு பேரும் வீட்டு வாசல்ல வந்து நின்னப்போ என் மனசு பூரா கோபமும் விரோதமும் தான் இருந்துச்சு. அந்த நிலைமையில கூட நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்கன்றத என்னால உணர முடிஞ்சுது. Raji அழுதுகிட்டு தான் இருந்தா. ஆனா அவ உன் கூட சந்தோஷமா இருக்கான்றத அப்போ என் உள் மனசு சொல்லிச்சுப்பா. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சந்தோஷமா வாழ்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க சந்தோஷமா இல்லைங்கிறத என் மனசுக்குள்ள உணர முடியுது.
தாத்தா,
பொண்டாட்டிக்கிட்ட தோத்து போறவன் வாழ்க்கையில தோத்து போறது இல்ல. நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் மாப்ள. ராஜிய ஜெயிக்கணும்னு அவசியம் இல்ல. உங்க மாமா பார்க்கத்தான் முரட்டுத்தனமான ஆளா இருக்கான். ஆனா பச்சை புள்ள மாதிரி யார் எதை சொன்னாலும் நம்புவான். எல்லாருக்கும் நல்லது பண்றதை நினைச்சு வம்புல மாட்டிக்குவான். எனக்கு அப்புறம் நீங்க தான் மாப்பிள்ள இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும். நீங்க இந்த குடும்பத்தை பார்த்துக்குவீங்களா மாப்பிள்ள?
ம்
இந்த மொத்த குடும்பத்துக்கும் சந்தோஷங்கிறது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க தனித்தனியா ஒவ்வொருத்தரும் சந்தோஷமா இருக்கோமான்னு யோசிக்க வேண்டாம். எங்க எல்லாரோட சந்தோஷமும் Raji ஒருத்தியோட சந்தோஷத்துல தான் இருக்கு. அவளை நீங்க சந்தோஷமா பார்த்துக்கிட்டாலே போதும். நீங்க என் மேல வச்சிருக்கிற மரியாதை உண்மைன்னா, இந்த மொத்த குடும்பத்து மேலேயும் நீங்க வச்சிருக்கிற அன்பும் அக்கறையும் உண்மைன்னா, மாப்பிள்ள ராஜியை கடைசி வரைக்கும் நல்ல விதமா பாத்துக்குங்க. என்னடா கிழவன் இப்படி கேட்கறானேன்னு யோசிக்காதீங்க. உங்க மேல நம்பிக்கை இல்லாம இதை நான் கேட்கல. நான் கண்ணை மூடுறதுக்குள்ள ஒரு ஆறுதலுக்காக நான் கேட்கிறேன். கடைசி வரைக்கும் ராஜியை கண் கலங்காம பாத்துக்குவீங்களா?
ம்.
எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க மாப்பிள்ள.
Raji என்னோட பொண்டாட்டி. அவளை நான் கண் கலங்காமல் பார்த்துப்பேன். என்னை நம்புங்க தாத்தா, அவளை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். நீங்கள் நிம்மதியாக இருங்க தாத்தா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள.
தாத்தா, நிம்மதியாக கண்ணை மூடி தூங்குங்க.
ம்.